சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா 2026இல் தவெக + காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றால் திமுக கூட்டணி உடைந்து தவெக பக்கம் வருமா? திமுக தனித்தன்மைப்படுத்துமா? கிஷோர் கே சாமி போடும் கணக்குகள் விரைவில் திராவிடம் இல்ல தமிழகம் உருவாகுமா? இதை பற்றி நாம் பார்ப்போம். பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தேசிய அளவில் பின்னடைவு சந்தித்துள்ளது காங்கிரஸ் கட்சி. தமிழகத்தில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் உடனான கூட்டணி மிகவும் தீவிரமாக பரிசீலித்து வருகிறதா அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக விவாதங்கள் எழுப்பப்பட்டுள்ளது. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை மாநில அளவில் நீண்டகால சக்தி சமன்பாடுகளை மாற்றியமைக்கும் திறன் கொண்ட என்ற அரசியல் விமர்சகர் கிஷோர் கே சாமி கூறினார். அதாவது காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர், குறிப்பாக கே.சி. வேணுகோபால் போன்றவர்கள் தவெக தலைவர் விஜய் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல் தெரிகிறது. இந்த பேச்சுவார்த்தை கரூரில் விஜய் சந்தித்த சிக்கல்களுக்கு முன்பு தொடங்கியுள்ளதாக கருதப்படுகிறது. திமுகவுடனான கூட்டணி தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதாக காங்கிரஸ் உணர்கிறது. சட்டமன்றம் அதாவது மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் குறைந்த எண்ணிக்கையிலான தொகுதிகள் மற்றும் ஆட்சிகளுக்கு பங்கு கிடைத்தால் அக்கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதாவது சோர்வு அடைந்துள்ளனர். இதனை அடுத்து மேலும் நம்ம பார்க்கும் பொழுது அடுத்தடுத்த காரணங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விஜயின் தவெக தனியாக அதாவது போட்டியிட்டால் ரசிகர்கள் மத்தியில் ஆதரவு இருந்தாலும் ஒரு முதலமைச்சராக அதாவது பார்ப்பதற்கு மக்கள் மத்தியில் ஒரு நம்பகத்தை இருந்து ஏற்படுத்தி கொள்ளும். அதாவது காங்கிரஸ் போன்ற ஒரு கட்சி விஜயின் தலைமையில் இருந்தால் அது ஒரு முன்னணிக்கு அதாவது மும்முனை போட்டி என்பதை ஒரு சீரியலான அரசியல் அதாவது போராட்டமாக மக்களுக்கு உணர்ந்துவிடும். முடிவாக பீகாரில் கிடைத்த தோல்வியை தொடர்ந்து தென் இந்தியாவில் தனது பலத்தை காட்டியுள்ள ராகுல் காந்தி தமிழகத்தில் உள்ள விஜய் என்ற புதிய சக்தியுடன் ஒரு வரலாறு சிறப்புமிக்க முடிவை எடுத்து தயாராகி வருகிறது. இந்த கூட்டணி அமைத்தால் அது தமிழக அரசியல் வரைபடத்தை முழுவதுமாக மாற்றும்
என்று இது கருதப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலோடு இணைந்திருங்க. அப்போ தான் முழுமைக்கும் என்ன நடக்குதுன்றது உங்களுக்கு தெரிய வரும். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.